ஏழு பேர் இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது கேட்குறப்ப அறுபது எழுபது எண்பது முந்நூறு ரூபா. பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது ரூபா. ஆறு ஒண்ணு ஏழு அதே ஏழு இருநூத்தி ஐம்பது இருநூத்தி அறுபது எழுபது இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபது முப்பத்தி ஒன்று. ஏழு பேர் முந்நூறு பத்து இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது எம்எம்.
எப்ப சித்து ரெண்டு.
ஏழு பேர் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது ஐம்பது ரூபா மீனா.
பணம் இருக்குது, பணம்.
ஏழு ஏழு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது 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 ரூபா மகாராஜ்.
டீ கடை மொத்தம் ரெண்டு.
ஏழு ஏழு ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது ரூபா பொறுத்தா இருக்கு.
காய் இங்கே பத்து ரூபா
ஏழு அதான் ஏழு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது எழுபது நூற்றி எழுபது நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூறு சத்தியாளுக்கு.
கருப்பாய் ஒன்று.
ஏழு ஏழு பத்து இருபது முப்பது நாற்பது வெறும் நாற்பது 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 ஐம்பது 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 ரூபா இருக்குப்பா.
எடுக்க முடியாது.
ஏழு மகாராஷ்டிரா இரநூறு வெறும் இரநூத்தி பத்து இருபது முப்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது ரொக்கம் வைங்க.
ஏ ஒத்து.
ஏழு வெறும் இரநூறுவா வெறும் இரநூறு. ஏழு நூற்றி ஐம்பது அறுபது நூற்றி அறுபது நூற்றி அறுபது நூற்றி அறுபது எம்எம்.
ஒன்று ஒன்று மூணு.
ஏழு ஏழு ஐம்பது அறுபது எழுபது எண்பது வெறும் எண்பது எண்பது எம் எண்பது தொண்ணூறு நூறு நூறுரூவா நூறு ஆனா மேரேஜ் எடுப்ப எல்லாமே இழந்து போகுது. ஏழு வெறும் ஐம்பது அறுபது எழுபது வெறும் எழுபது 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 ரூபா ரொக்கம். ஏழு வெறும் இரநூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அறுபது ஐம்பது எம்எம்.
ஏய் ரவி.
<laughs>
அப்படின்னு கத்திரிக்காய் வந்துருக்கு, அஞ்சு வந்துருக்கு.
ஏழு வேறு நாற்பத்தி அஞ்சு. ஏழு கடலை. ஏழு வேறு நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு. ஏழு வேறு நாற்பது, வேறு நாற்பது. இப்ப நாற்பது ரூபா மாறாது. கோரிக்கை வந்து நல்ல ஒத்துப்பட எடுங்க. யாரும்
ஏய் வேணுமா ஏய் கிருஷ்ணன் சேகர் எல்லாம் வேணுமாமா? ஏய் ஏய் எம்மாமா பாரா.
ஏழு வேறு நாற்பது, ஏழு நாற்பது, ஏழு நாற்பது.
ஏய் உள்ளதான்ப்பா, நாற்பது ரூபா.
ஏழு வேறு முப்பத்தி எட்டு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி எட்டு.
அங்கிட்டு போறா
வேணாம், மாறாது நீங்க.
சித்தப்பா, அஞ்சு வந்துருச்சு.
தள்ளுங்கண்ணே.
ஆ கத்திரிக்காய் அப்படி நல்லா இருக்கு, அதனால தூக்குறாங்க. நல்லா விலையை பார்த்து போடு.
அஞ்சு சிப்பம் போட்டு நாற்பத்தி ரெண்டு பிஎஸ்ஆர்
கழட்டு பயில டெய்லி பத்து ரூபாய் குறைச்சி தான் போட்டுருக்க.
தூக்கி போயிருப்பாங்க.
இந்த அது அது
தூக்கி போயிருப்பாங்க ரெண்டு மூணு.
நல்ல காயா உன் காயா?
ஆமாம், நம்ம இளங்காய்,
போயிடுச்சா?
தலைக்காயா?
அதனால தானே இப்போ வாடிக்கை தூக்கி போகிறாங்க.
காய் இப்படி இருக்குமா?
அது இதை விட சின்னதாக தான் இருக்கும்.